வணக்கம், நாம் டிவி முன்னூத்தி அறுபத்தஞ்சு செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
Tiruchendur சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் நுழைவு வாயில் எதிரில் கான் சாக்கடை கானிலிருந்து பல நாட்களாக சாக்கடையானது வெளியேறி சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தி வருகிறது. சாக்கடை வெளியேறுவதை தடுக்காமல் Thiruchendur நகராட்சியினுடைய நவீன முறையில் சுத்திகரிப்பு செய்து வருகிறது. நாம் எவ்வளவோ வளர்ச்சி அடைந்து விட்டோம், நவீனத்தை தேடி போய்கிட்டு இருக்கோம். ஆனாலும் Thiruchendur நகராட்சி கானில் உள்ள சாக்கடையை வெளியேற்றி மீண்டும் பெண்கள் மூலமாக, பெண்கள் ஊழியர்கள் மூலமாக அந்த சாக்கடைக்குள் கோரி ஊற்றுவது எந்த விதத்தில் என்ன வளர்ச்சி Thiruchendur உடைய நகராட்சி? தண்ணீர், சாக்கடை நீர் வெளியேறா இரு எரியாமல் இருக்க நகராட்சி அணை கட்டப்பட்டுள்ளது வெளியேறாமல் இருக்க. இதுதான் Thiruchendur நகராட்சியின் நவீனம். Thiruchendur நகராட்சியுடைய தலைவர், நகராட்சியுடைய ஆணையர் உடைய செயலற்ற தன்மையால் Thiruchendur வரும் பக்தர்கள் முகசுளிப்புடன் செல்கின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.